வணக்கம். Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. இப்போ இந்த குரோதி வருஷத்தில் கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்ன, தற்சமயம் வந்து ஜென்மத்திலேயே வந்து சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். ஏழரை வந்து கிட்டத்தட்ட ஒரு நடு பாகத்தில் ஏழரை சனி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டம் என்பது கும்பராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை காலம்தான். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து நாலாம் இடத்துக்கு, சனியோடைய நாலாம் இடத்துக்கு செல்வதன் மூலம் சின்ன சின்ன ஒரு பலன்களை அவர்கள் அனுபவித்தாலும் மருத்துவம் சார்ந்த சில செலவுகள் அவர்களுக்கு வந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தாயுடைய உடல்நிலையை பார்த்துக்கணும். அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடம் சம்பந்தமான விஷயங்கள், அவர்கள் பார்க்கின்ற சப்ஜெக்ட், எந்த சப்ஜெக்ட் பார்க்குறாங்க அது தொடர்பான விஷயங்கள், மற்ற வெளியூரில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், வேறு சிவில் ஒர்க்கு பார்க்கக்கூடியவங்க, எந்த இதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேலை நிமித்தமான பல்வேறு விதமான கடுமையான நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் வந்து இப்போ கும்பராசிக்கு இருக்குது. கும்பராசி நேயர்கள் வந்து இப்போ எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் வாங்கி தாங்கி வெளியில் ஒன்றும் சொல்லாதமா அப்படியே ஒரு நெருக்கடியிலே போய்கிட்டு இருப்பாங்க. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் எவ்வளவு அடிபட்டாலும் அதை வெளியில் காட்டாத மாதிரி அவங்க செல்லக்கூடிய ஒரு மன தைரியம் அவர்களுக்கு இருக்கும். மற்றபடி நிதி சம்மந்தமான பிரச்சனைகள் அவங்களுக்கு வர வாய்ப்புகள் கிடையாது. தொழில் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நெருக்கடியை கொடுத்தாலும் தொழிலில் வந்து அவங்க வந்து பெரிய லெவலில் அவங்க சைன் பண்ணி போய்கிட்டு தான் இருப்பாங்க. உடல் சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்த ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வியாதி, ஏதாவது ஒரு விஷயம் தலை தூக்குச்சுன்னா அதை வந்து ஆரம்பத்திலேயே கொஞ்சம் பார்த்துருங்க. மேற்கொண்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்சமயத்திற்கு எந்த விதமான ஆர்குமெண்ட் எதை யார்கிட்டையும் எதுவும் பேச வேணாம். உங்களுடைய கருத்துக்களை யாரிடமும் நீங்கள் சொல்லி புரிய வச்சு அதனால் நீங்கள் எந்த விதமான பயனும் அடைய போகிறது கிடையாது. ஆக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வேலையின் வேலை நிமித்தமாக நேரம் வேலை பார்க்காதவர்கள், மற்ற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க எதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய செயலை நீங்கள் அப்படி செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருங்க. உங்களுடைய கருத்தை ஏற்கக்கூடிய காலம் வரும்பொழுது மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இப்பொழுது ஏற்றுக்கிறல வைக்கல அந்த மாதிரி ஒரு சூழல். பொதுவாக வந்து கும்பராசி அன்பர்கள் எல்லாமே வந்து ஒரு விளம்பர பிரியர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வெளியில் சொல்லிக்கிற மாட்டாங்களோ ஒழிய, ஆனால் தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு விஷயம் வந்து அவங்கள்ட்ட எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா கும்பராசி எப்பயுமே எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சகலமும் அறிந்தவர்கள் என்று முன்னால் இருந்து சொல்லப்பட்டு வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள், அப்படியே சொல்லிக்கிட்டு வருவாங்க. அது ஒரு வகைக்கு உண்மையாக இருந்தாலும் அதுக்காக நம்ம வந்து எவ்வளவு தான் அடி வாங்குறது, அடி வாங்கிட்டு அழுகாமே இருக்க முடியுமா? ஒரு லெவலுக்கு மேலே போனால் அதோடைய வலி தாங்க முடியாமல் நம்ம அழுகக்கூடிய கட்டாயம் ஏற்படும். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டேன் ஷார்ட் வீடியோவாக போட்டேன் கும்பத்துக்கு. ஏன்னா சில விஷயங்களை வந்து தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காண்ட தான் இதை வந்து வீடியோவாக போடுறேன். ஸோ கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு பாத சனி வேற வர இருக்கிறது. ஆக நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிச்சயமான முறையில் உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களுக்கும் நல்ல செயல்களுக்கு ரெமடியை நீங்கள் அனுபவிக்காமல் இருக்க போகிறதில்ல. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் வந்து இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அடுத்து மற்ற ராசிக்காரர்கள் அனுபவிக்கிற துன்பங்கள் அதுபோல் ஏழரை சனியில் நீங்கள் அனுபவிக்கிறது கிடையாது. சனி பகவான் உங்களை ஒரு செல்ல பிள்ளையாக தான் வச்சிருப்பார். எவ்வளவுதான் நடித்தாலும் உங்களை கொஞ்சம் அந்த கை பிடியிலிருந்து விட்டு கொடுக்காமல் உங்களை பார்த்துக்கொள்வார். நிச்சயமான முறையில் சனியினுடைய ஆதிக்கம் உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஞானமும் தெளிவும் அறிவு விருத்தியும் கண்டிப்பாக ஏற்படும். குடும்பத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஃபேமிலியில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தாயுடைய உடல்நிலை பாருங்கள். மருத்துவம் சார்ந்த செலவுகள் வரத்தான் செய்யும். நல்ல செலவுகளும் வரும். ஆகையினால செலவு கையிருப்பு வரும். இதே மாதிரி கையிருப்பு வருவது போல் கையிருப்பு செலவாகி கொண்டே இருக்கும். அதனால் கும்பராசியை பொறுத்தவரையும் நிச்சயமாக இந்த சனீஸ்வர பகவான் நம்மளை வில விலகு உங்களை விட்டு விலகும் பொழுது நிச்சயமான முறையில் ஒரு நல்ல ஒரு ஒரு அதிகப்படியான உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயத்தை செய்துவிட்டுத்தான் அடுத்த ராசிக்கு செல்வார். ஆகையினால் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மனதை எப்பயும் பொழுத உங்களுடைய அந்த இயற்கையான, அதாவது இயல்பான வாழ்க்கையில் இயல்பான ஒரு ஒரு போக்கிலே போய்கிட்டு இருங்க. நோ, எதையும் எதிர்க்க வேணாம். எதையும் எதிர்த்து போராடி ஜெயித்து நாம் சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமான முறையில் தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுவோம். ஆகவே நாம் இயல்பான வாழ்க்கையை இயல்பான போக்கிலேயே வாழ்ந்து விட்டேன் வாழ்ந்து விட்டோம் என்றால் நிச்சயமான முறையில் இந்த ஏழரை சனி என்பது நம்மை அது கடந்து சென்றுவிடும். நம்முடைய வாழ்வு நல்லபடியாக அமையும். அடுத்து மற்றொரு காணொலியில் சந்திப்போம்.